பாட சாமி பாட்டு தான் பாடணும், வேறு இதெல்லாம் பாடக்கூடாது, தப்பு தப்பு. முருகன் பாடல். ஏட்ரா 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 ஏட்ரா. முருகன் அடித்தா முருகன் கீ ஷாப் தான் வருது இங்கே. முருகன் she key ஷாப்புன்றது ஹைதராபாத்தில். ஐயோ, யாருமே இல்லையா மெசேஜ் பண்ண? என்னப்பா இது, யாருமே இல்லையேதா. திருச்செந்தூரின் கடலோரத்தின் செந்தில்நாதன் அரசாங்கம், திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில்நாதன் அரசாங்கம், தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம், தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம். அசுரரை வென்ற இடம் அது தேவரை காக்கும் இடம், ஆவணி மாசியிலும் வறுமை பசி திங்களிலும் அன்பர் திருநாள் காணும் இடம், அன்பர் திருநாள் காணும் இடம். அசுரரை வென்ற இடம் அது தேவரை காத்த இடம், ஆவணி மாசியிலும் வறுமை பசி திங்களிலும் அன்பர் திருநாள் காணும் இடம், அன்பர் திருநாள் காணும் இடம். திருச்செந்தூரின் கடலோரத்தின் செந்தில்நாதன் அரசாங்கம்.
கோவிலின் அருகில் கூடிய கூட்டங்கள் தலையா கடல் தலையா, குழந்தைகள் பெரியவர் அனைவரும் வீழ்க்கும் குமரன் அவன் கலையா. கோயிலின் அருகில் கூடிய கூட்டங்கள் கலையா கடல் ஆ, குழந்தைகள் பெரியவர் அனைவரை இழுக்கும் குமரன் அவன் கலையா. மங்கையரின் குங்குமத்தை காக்கும் இடம் ஒன்று, வாடுகின்ற ஏழைகளின் நானும் ஒன்று. வெயிட் வரேன். ஒன்று யாரும் இல்லை, ஓடி போய் அனைவரும் பாட்டு பாடுறேன்னு சொல்லி ஓடி போயிட்டாங்களே பாடுறான். ம் பாடுகின்ற ஏழைகளை காணும் முகம் ஒன்று, சஞ்சலத்தில் வந்தவரை தாங்கும் முகம் ஒன்று, ஜாதி மத பேதமின்றி பார்க்கும் முகம் ஒன்று, நோய் நொடிகள் தீர்த்து வைக்கும் முகம் ஒன்று, நூறு முகம் காட்டுதம் ஆறு முகம் என்று, ஆறு முகம் என்று. திருச்செந்தூரின் கடலோரத்தின் செந்தில் நாதன் அரசாங்கம், தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் சம், தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம். பொன்னழகு மின்னி வரும் வண்ணமயில் கந்தா, கண்மலரில் தன்னருளை காட்டி வரும் கந்தா. பொன்னழகு மின்னி வரும் வண்ணமயில் கந்தா, தன்மலர் வரும் கந்தா. நம்பி அவர் வந்தார், நெஞ்சுருகி நின்றார்.